நீதிமொழிகள், Proverbs 28, chapter 28, verse 1. நீதிமொழிகள் 28:1. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். எல்லாரும் சொல்லுங்க, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு ஃபாதர் பெர்க்மான்ஸ் அப்பாவை எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபாதர் அப்பாவை எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபாதர் அப்பாவோட ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? நீதிமான் நான், நீதிமான் நான். அந்த பாட்டு எத்தனை பேருக்கு தெரியும்? நீதிமான் நான். என் குரல் ரொம்ப கேவலமாக இருக்குது, உடம்பு அப்படியே கரகர குரல். அதான் இன்னைக்கு வேணா ப்ரீச் இந்த சண்டே சர்வீஸ் கூட காலையில் இருந்து அப்பா கிட்ட இப்படி கை கூப்பி சொன்னேன், என் பெட்லேயே உட்காந்து, ஆண்டவரே கழுதையை கொண்டு பேசுவீங்க, இன்னைக்கு என் கர குர குரல் வந்து பேசிருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போ என்னால் பாடுற அளவுக்கு எனக்கு இல்லை, எனக்கு பாடாமல் பிரசங்கிக்க வராது, எனக்கு பிரசங்கத்துக்கு நடுவில் பாடிக்கிட்டே இருக்கணும். அந்த பாட்டு ஃபஸ்ட்டு நான் வாலிப பிள்ளையாக இருந்துட்டு நீதிமான் நான் நீதிமான் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், அந்த வரியை நான் பாடவே மாட்டேன். நீதிமான் நான்றதை பாட மாட்டேன். எனக்குள்ளே என்ன ஒரு கான்ஷியஸில் நான் நீதிமானா, அதெல்லாம் ஃபாதர் அப்பா தான் பாட முடியும், we are not worthy அந்த வார்த்தையை பாடுறதுக்கு அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது வரி சொல்கிற மாதிரி, என் கிரியையினால நான் நீதிமான் இல்லை, அவருடைய ரத்தம் என் மேலே இருக்கிறதுனால நான் நீதிமான். அல்லேலூயா. இந்த பூமியில் யாருமே நீதிமான் இல்லை, கர்த்தருடைய ரத்தம் தான் ஒருத்தரை நீதிமான் ஆக்குது. இந்த வசனம் சொல்லுது, நான் உங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு நிறுத்தணும்னு நினைக்கிறது யாருன்னா, I don't want like ஒரு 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 லயனை உங்களுக்கு முன்னாடி நான் நிறுத்தணும்னு நினைக்கிறேன். ஆமென். இப்போ நீங்கள் லயன் எத்தனை பேர் நேரில் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைங்க? பார்த்தீங்களா? நேரில் பார்த்து ஜூவில் பார்த்துட்டீங்க. இன்னும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஜூவில் இருக்கிற லயன் என்ன பண்ணும், அது பாட்டுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சூப்பிட்டு சூப்பிட்டு இங்கிட்டு ஒரு 4 இதில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த லைன் வந்து ஓகே, அதுவே பாவம் ரொம்ப டயர்டாக இருக்குது. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? உங்கள் அம்மா உங்கள் அப்பாவெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் பாருங்களேன். அவங்க காலையில் எழுவாங்க, 5 மணிக்கு சமைப்பாங்க, நைட் லேட்டாக தூங்குவாங்க, வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ உமன்ஸ் மீட்டிங்கெல்லாம் நான் பேசுனேன்னு வச்சுக்கோங்க, இப்போ நேற்று உமன்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. உமன்ஸ் மீட்டிங்கெல்லாம் நீங்கள் பேசி பாருங்கள், நம்ம இங்கே பேச பேச அவங்க கை தட்டுவாங்க, பேச பேச அப்படியே கண்ணீர் வடிப்பாங்க, சிரிப்பாங்க, ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்க. ஆனால் யூத் மீட்டிங் வந்தால் யூத்ஸ் எல்லாம் இப்படியே இருப்பாங்க. ஏன் அப்படி இருக்காங்கன்னா, காலையிலேருந்து நீங்கள்லாம் வீட்டெல்லாம் பெருக்கி கூட்டி பாத்திரத்தை கழுவி சமைச்சு வந்து இவ்வளோ வேலை செஞ்சுட்டு வந்ததுனால நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. அவங்க வேலையை செய்யலை. உங்கள் அம்மா எழுந்து காலையில் அப்படியே பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ரொம்ப எப்பவுமே எந்த யூத் மீட்டிங் போனாலும் எல்லா யூத்துமே சீரியஸாக இருப்பாங்க. என் டார்கெட்டே என்ன தெரியுமா? அந்த அதுவும் வாலிப பசங்க இருப்பாங்க, ஒரு குரூப்பு. இங்கே நான் வந்து எப்போ எந்த பக்கம் பார்க்குறேனோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க தெரியுமா? இதெல்லாம் ஒரு ஆள், பேசு பேசு, உன் கையில் மைக் இருக்குது, இன்றைக்கி நீ பேசுகிற, கீழே போய் உன்னை பற்றி நான் பேசுகிறேன், அப்படி உட்காந்துருப்பாங்க. ஆனால் என் டார்கெட் என்ன, எப்படியாவது அவங்கள சிரிக்க வச்சிடணும். அந்த யூத் மீட்டிங் முடிகிறதுக்குள்ளே I make them laugh somehow. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே அப்படி இறுக்கமாக இருக்கீங்க. ஆனால் எனக்கு புரியுது ஏன் அப்படி இருக்கீங்கன்னு. But I just want you to break that shell. நான் வந்து இங்கே நிச்சயமாக உங்களை போர் அடிக்க மாட்டேன். ஒரு லைனை உங்களுக்கு முன்னாடி நான் நிறுத்தணும்னு ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, லயன் வந்து இங்கே சொல்லுது தைரியத்தை குறித்து, போல்ட்னஸ் குறித்து சொல்லுது. நான் நிறைய யூத்ஸை நாங்கள் டீல் பண்ணுறோம் as we go to many places, not only from India but also from outside of the India. இப்போ இப்போ கண்ட்ரீஸ் வித்தியாசமாக இருந்தாலும் என்ன வித்தியாசமாக இருந்தாலும் யூத்ஸ் கான்ஸ்டண்ட்டாக சொல்கிற ரெண்டு வார்த்தை இப்போ நான் கேட்குறது என்ன அப்படின்னா, ஒன்று கன்ஃபியூஷனாக இருக்குது, ரெண்டாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இது எத்தனை பேர் சொல்லலை, இந்த வார்த்தையை நான் சொன்னதே இல்லை அப்படின்னு எத்தனை பேர் இங்கே இருக்கீங்க? இல்லை, எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லை. ஏன்னா உப்புமா தான் எங்கள் அம்மா செய்வாங்க, அதை தான் நான் சாப்பிட்ணும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, பிட்சா இருக்குது, பர்கர் இருக்குது, உப்புமா இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த யங் ஜெனரேஷனுக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுக்கான காரணம், you have a lot of options. But எங்களுக்கு ஆப்ஷன்லாம் கிடையாது. இதுதான் சாப்பிட்ணும், இப்போ தான் எழணும். என் அம்மாவே நான் என்ன ட்ரெஸ் பண்ணணும்னு செலக்ட் பண்ணுவாங்க, அவங்க செலக்ட் பண்ணுறது தான் நான் போடணும். ஈவன் I don't like, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் போடணும். அப்படி யாராவது இங்கே இருக்கீங்களா? அப்படியெல்லாம் என் புள்ள, அவளுக்கு இப்போ 1.25 வயசு தான் ஆகுது, அவளே ப்ளூ கலர் எடுத்து கொடுத்தா ப்ளூ நோ நோ அப்படின்ட்டு க்ரீன் கேட்குறா. நான் நினச்சேன் 1.25 வயசுலேயே உனக்கு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிட்டேன். இப்போ இந்த கன்ஃபியூஷன்ஸ்க்கெல்லாம் காரணம் என்னென்னா, ரொம்ப எங்களுக்கு தெரியாது. பூமர் மாதிரி பேசுகிறேன்னா ஆமான்ட்டா அங்கே ஒருத்தி. இந்த யூத்ஸ் கிட்ட எங்கள் காலத்துலன்னு பேசுகிறது எனக்கு பிடிக்காது. ஆனால் என்ன பண்ணுறது, வயசு கோளாறு அப்படி வந்துடுது. ஓகே, இப்போ என்னோட when I was young like you, There were no options for me. எனக்கு அவ்வளோவா நிறைய விஷயங்கள் என்ன பண்ணாது தெரியாது. அதனால என்ன அம்மா சொல்கிறாங்களோ அப்பா சொல்கிறாங்க அது கேட்பேன். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ என்னை விட உங்களுக்கு நிறைய தெரியும், உங்கள் அப்பா அம்மா விட உங்களுக்கு நிறைய தெரியும். You have lot of knowledge. இந்த டூ மச் ஆஃப் நாலேஜ் என்ன பண்ணுது உங்களை அப்படின்னா ரொம்ப டயர்டாக்குது. நிறைய எக்ஸ்போஷர், டூ மச்சாக உங்களுடைய கண் எக்ஸ்போஸ் பண்ணுது நிறைய விஷயங்களை. அதனால you get tired of it. இப்போ சும்மா 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது ஏ மச்சான் நம்ம பெரிய ஆள்டா மச்சான், கெத்துடா மச்சான், குத்துடா மச்சான்னு சொன்னால் கூட ஒரு ரூம்குள்ளே போய் if you analyse your life, sit in a room, அந்த பெட்டு மேலே உட்காந்து நம்ம என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு யோசிச்சா எனக்கு நல்லா தெரியும், இங்கே இருக்கிற 50% வாலிபர்களுக்கு தன் லைஃப்பை குறித்த ஒரு பெரிய எம்டினஸ், ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் டிஸ்பைட் ஆஃப் எவ்வளோ எதிர்மறையான விஷயங்கள் வாலிபர்களுக்கு விரோதமாக இருந்தால் கூட என்னுடைய ஒரு பெரிய நம்பிக்கை, கர்த்தர் என் கூட பேசியிருக்கிறது என்ன தெரியுமா? கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் ஒரு பெரிய யங் ஜெனரேஷனை ஒரு சேனையாக எழுப்புவார் அப்படின்றது என்னுடைய பெரிய நம்பிக்கை. ஏன்னா இது எனக்குள்ளே மலர்ந்த ஒரு ஃபெய்த்தில், it was given by the spirit of the Lord. Hallelujah, hallelujah. உங்கள் வீட்டிலலாம் உங்களை பைபிள் படி ஜெபின்னு சொல்கிறாங்களா உங்கள் அப்பா அம்மா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச சில வாலிபர்கள் இருக்கிறாங்க, பைபிள் படிக்காத ஜெபிக்காதன்னு சொல்கிற வீட்டில் பாத்ரூம்குள்ளே உட்காந்து பைபிள் படிக்கிறது, மொட்டை மாடியில் போய் ஜெபிக்கிறது, அப்பா அம்மா தூங்குனதுக்கப்புறம் ஹாலுக்கு ஓடி வந்து ஜெபிக்கிறது, வாலிப கூட்டத்துக்கு வரணும்னா நீ வாலிப கூட்டத்துக்கு, அம்மா நான் வாலிப கூட்டத்துக்கு போகணுமா அப்படின்னு சொன்னால் அவங்க அம்மா பாத்திரத்தெல்லாம் கழுவி வீட்டையெல்லாம் பெருக்கி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு, அப்போ தான் உன்னை வாலிப கூட்டத்துக்கு விடுவேன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவள் அதையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவங்க அம்மாவை கெஞ்சி வாலிப கூட்டத்துக்கு வர்ற வாலிபர்கள் இப்போ உங்கள் ஜெனரேஷனில் உங்கள் வயசில் இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும், எல்லா வாலிபரும் ரீல்ஸ் பார்த்துட்டு இல்லை, எல்லாரும் லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இல்லை, எல்லாரும் தன் மனசு மாம்சம் விரும்பினதை செஞ்சுட்டு இல்லை. I know there is a group of a young people. அவங்க சினிமா தேட்டருக்கு முன்னாடியோ சும்மா 4 பசங்க கூட உக்காந்துட்டு பெண் பிள்ளையுடைய உடல்களை சித்தரித்து கொண்டோ சும்மா கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டோ அப்படி இல்லாமல் அறைகளுக்குள்ளே இயேசுவோடு சஞ்சரிக்கிற சில யோசுவாக்களை கர்த்தர் மறைச்சு வச்சிருக்கிறார். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு 5 வருஷம் கழிச்சு, let's take this as a prophecy, ஒரு 5-10 வருஷம் கழிச்சு உங்கள் வயசில் இருக்கிற யங் பீப்புளை கர்த்தர் ஒரு பெரிய லீடர்ஸை ரைஸ் பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க ரைஸ் ஆகி நிற்கும் போது இன்னைக்கு நீங்கள் பார்க்குற ஊழியர்கள், இதுவரையிலும் இந்த உலகம் கண்ட ஊழியர்கள் செய்யாததை அந்த தலைமுறை செய்யும்.
அல்லேலூயா. இதுவரையிலும் பிரசங்கிக்காத வெளிப்பாடுகளை இந்த வேதத்திலிருந்து அந்த தலைமுறை எடுத்து உலகத்துக்கு சொல்லும். அல்லேலூயா. அடைமொழிகள், பட்ட பெயர்கள், பின்ன ஒரு இது எதுவுமே இல்லாமல் கர்த்தருக்காக பியோர் அந்த பியூரஸ்டாக மைட்டியாக ஒரு ஆர்மியை கர்த்தர் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறார். ஆனால் எனக்கு என்ன ஆசை தெரியுமா? நீங்கள் சும்மா யாரோ டான்ஸ் ஆடுறத, யாரோ உட்காந்து மிமிக் பண்ணிட்டு இருக்கிறத, அவன் பாடியே இருக்க மாட்டான். எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அவன் பாடியே இருக்க மாட்டான், பின்னாடி யாரோ பாடினதை போட்டுட்டு அவன் உருகி உருகி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பான். அதை நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு ரியல் டேலண்ட்டை பார்த்தா கூட ஓகே. ஃபுல் ஆஃப் கார்பேஜ் நீங்கள் ஃபோன் எடுத்தா. இந்த கார்பேஜை பார்க்காம எனக்கு தெரியும் நிறைய வாலிபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தேவ சித்தத்துக்கு நேராக ஒழுங்குபடுத்திட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதில் ஒருத்தராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.